வில்லறுத்தால் கொடியறுத்தால் தேரறுத்தால் சமரபூமி ஐயா உரமறுத்தால் முதற் பொழுது உதய தினகரன் மைந்தன் உணர்ந்து சீறி அவர் கரமறுத்த நடுப்பொழுதில் குருமுகத்தில் குருவிஜயன் காலை தன்னை ஐயோ சிரமறுத்தார். பின்பொருத சயித்தரசன் இவ்வீரம் செப்பலாமோ? அந்த சண்டாள படுபாவிகள் ஆறு அதிரத்தைகள் ஒருமிக்க கூடிய மகனாயிரான் என்று அபிமன்யு கரவேறு கால் வேறு சிறவேறு கொடி வேறு தேர்வேறாக
அபிமன்யு ஆமாம்
என் காதிற்கு அபாய நாரசங்கம் கேட்டுட்டு உடனே நாராயணன் வெற்றங்கு எடுத்து ஊதினார்.
கேட்டது.
என் நாராயணா, என் காதிற்கு அபாயநாதம் கேட்கிறது, நீ வெற்றி சங்கு ஊதுவதற்கு என்னையா காரணம் என்று கேட்டேன்.
ஆமாம் கேட்கிறது. கேட்டாய் அர்ஜுனா,
இல்லையடா அர்ச்சுனா, நமக்கு தான் வெற்றி சோறாது சண்டை செய்யடா என்றார்.
சண்டை சேர் என்றார்.
என் மகனுக்கு அண்ணினாளுக்கு ஆனது பானபரவு செய்ய மாட்டேன் மாமா, என் மகனிருக்கும் வாசல் ரதத்தை நடத்துங்கள் என்றேன்.
மாமா சொன்னாய்.
ரதத்தினை ஆரோகணித்து கண்ணபரமாத்மா வரும் திருவாயில் எதிரே ஒரு பிராமணன் என்ன செய்தான்?
தருவாயில் என்ன வளர்த்தி என்று சுத்தி வந்தால்
யாகத்தை வளர்த்தி அது இறந்து மாள வேண்டும் என்று வடசாரி வசாரியாக சுற்றி வந்தால் ரதத்தை நிறுத்துங்கள் என்று சொல்லி கீழே இறங்கி ஒழுக்கத்தில் சிறந்த வேத விராபிரவரே, நீங்கள் ஏன் ஐயா தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், நிறுத்துங்களே எப்படி என்று சொல்ல, எனக்கோ ஒரு மகன் இருந்தால் அவனோ மாண்டு போய்விட்டால் மகன் போறவர்கள் இந்த வாழ்வு ஒரு கேடா, மாழ்வதை தவிர வேறு வழி இல்லை ஐயா என்று அந்த பிராமணர் சொல்ல, மகன் மாண்டு விட்டால் பெற்றோர்கள் மாண்டு விடுவார்களா?
இறங்கி அமரரு வேண்டும் சொல்ல இருந்தால் விட்டால் கேடா ஐயா சொல்ல மாண்டுகிறார்களா
பெற்றோர்கள் மாண்டு விட்டால் பிள்ளைகள் மாண்டு விடுவார்களா?
மாண்டுகிறார்களா
அவரவது தானே சென்று கொண்டிருக்கிறது ஐயா, விதி வழியை வேதி அவனால் வெல்ல முடியாது அல்லவா?
ஐயா. ஆமாம்
இதற்காக நீங்கள் மாறக்கூடாது, நிறுத்துங்கள் என்று.
சொன்னாய்.
அப்படியானால் அரிச்சுனா, உனக்கோ ஒரு மகனிருந்து மாண்டு விடுவாரே, ஆனால் நீ மாளாது இருப்பாயா என்று அந்த சண்டாள படுபாவி கேட்க,
அர்ஜுனா, ஆனால் அவன் கேட்க
அந்த பிராமண உயிரை காவது செய்ய வேண்டும் என்று எண்ணத்தை மனதிலே வரித்த யானோ மகனே மாண்டாலும் மாற மாட்டேன் என்று சத்தியபிரமாணிக்கம் செய்தேன்.
நீங்களோ செய்தாய். எப்படி?
சத்தியபிரமாணிக்கம் செய்து யுத்த பாசனை பார்க்க தருவாயில் என் மகனாயிரான் என்று அப்பா
ஆ வாழ்க்கை தருவாயிலே அபிமன்யு அபிமன்யு
கரவேறு கால்வேறான் கிணவேறாக கிடந்து துடித்தேன்.
அழுத்தனாக கண்டாயே
என் மகனை கொன்றானே அந்த சித்தபதியாகிய
கொன்றானே ஆகிய
சயத்தரதனத்தே உண்டவரில் நாளை உயிர் கோரணம் இனத்தான்.
இறைத்தான்
நாளை அவன் அந்திப்படி வேளையில் அவன் ஆவி கவர் வேணாள் நான் வெந்தனில் வீழ்வேன் இது வேதமொழி என்றே.
தவிர்வேனான் என்று
என் மகனை கொன்றாலும் சிந்து பூபதி வைத்த சைத்தரசன் அவனை நாளை பதினாலு ஆள்களிலேயே சூரியன் இழந்து உலகபாலனவருக்கு முன்பதாக கொள்ளுவேன்.
சேத்தரசன் தன்னிலே கொல்லுவேன்.
அப்படி நான் கொல்ல தவறவில்லை அடையானால் அக்கினியில் வீழ்ந்து மாளுவேன் என்று சூளுரைத்தேன்.
ஆனால் பிறத்தாய்
வினையில் என் மகன் நீர் வேறு செய்வித்தோனே குளிசலை வளைத்து உயர் கோரல் முனியேனே மனைவி உயிர் வீய நான் மகன் மனைவி கையால் திரையளவு ஒற்பொழுது சேவித்தவனாவேன்.
ஜெயித்தோனை முனியனில் கையால் வாவேன்.
அப்படி ஒருக்கால் அவன் கொல்ல தவறி விடுவேன் யாரால் மனைவி இறந்து எவன் ஒருவன் மருமகரத்தினால் சாதம் வாங்கி உண்ணுவானோ அவன் போய் சேரு நரக யான் போய் சேருவேன்.
ஆனால் இறந்து உண்ணுவானோ சேருவேன்.
மனைவி அயலால் மறுவர் கட்டும் அவன் கையால் திரையளவு ஒற்பொழுது சீவித்தவனாவேன்.
கையால் நாவேன்
யாற்றால் தன் மனைவியை மாற்றான் ஒருவன் புரட்சிக்க அதை கண்டு மீண்டு அவனோடு குடித்தனம் செய்து அவள் கரத்தினாலே அவன் ஒருவன் சாதம் வாங்கி உண்ணுவானோ அவன் போய் சேரு நரக யான் போய் சேருவேன்.
புரிஞ்சிக்க ஆமாம் உண்ணுவானோ சேருவேன்.
மண்ணில் ஒரு சார்புற வழக்குற உரைக்கும் புண்டொடிலன் வீடரங்கு புக்கொள்ளுவேனே.
உரைக்கும் வேணில்.
அப்படி ஒரு காலான் கொள்ள தவறுவேனையானால் ஒரு பஞ்சாயத்தார் சார்பான நீதிமன்றத்திலேயே எவன் ஒருவன் பொய் நீதி உரைத்தானோ எவன் ஒருவன் பொய் சாட்சி உரைத்தானோ அவன் போய் சேரு நரக யான் போய் சேருவேன்.
ஆனால் ஆ உரைத்தானோ உரைத்தானோ சேருவேன்.
அப்படி என்று ஒன்றா இரண்டா இருபத்தி ஓரு சபதங்கள் நிறைவேற்றினேன்.
இரண்டா இருபத்தோரு சபதம். ஆஹா
அப்படி நான் சபதத்தை ஒரு கால் நிறைவேற்றுவேனோ வேற்ற மாட்டேனோ?
கேட்டாரோ என்ன?
நான் என்ன நினைக்கிறேன்?